டிக்கெட்டானது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார்கள்.
நாவல் கோப்பி என்றது சுகர்காரர் கூடுதலாக வந்து யூஸ்.
டிராக்டர் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. டிராக்டர்கள் சின்ன சின்ன துண்டுகளாக இந்த தொதலில் கட் பண்ணி கட் பண்ணி
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முற்றவெளியிலே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்தாம் தேதியிலே வர்த்தக கண்காட்சியானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே அரசாங்க அதிபர் மற்றும் இந்திய துணை தூதுவர் எல்லாம் இன்றைய தினம் வருகை தர உள்ளார். அத்தோடு இன்றைய தினம் இந்த டிக்கெட்டானது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார்கள். ஆரம்பத்திலே நூறு ரூபாய்க்கு தான் போன வருடம் நடைபெற்றது இந்த க வர்த்தக கண்காட்சி. தற்போது இருநூறு ரூபாய் கொடுத்து தான் நாங்கள் அந்த கண்காட்சியை பார்வையிட முடியும்.
யாழ்ப்பாணத்திலே மிக பிரமாண்டமாக நடைபெறும் வர்த்தக கண்காட்சியை தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. பாருங்க, மோட்டார் சைக்கிள் எல்லாம் தற்போது வந்து கொண்டிருக்க புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் எல்லாம் விருந்தினர்களை அழைத்து வருகின்ற காணொலியில பார்த்து கொண்டிருக்கிற அரசாங்க அதிபர்கள் எல்லாம் வந்து அரசாங்க அதிபர், இந்திய துணை தூதுவர்கள் எல்லாம் இதில் ஆரம்பிக்கப்படுகின்றது மக்கள்.
யாழ்ப்பாணம் வர்த்தக கண்காட்சியில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா வட்டா வாகனங்கள் மற்றும் ஒரு ஒரு கலர்லேயும் வாகனங்கள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. டாடா கம்பெனியால் வட்டா வாகனங்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பஸ்ஸுகள் எல்லாம் விற்பனை செய்யணும் பாருங்க. முதலாவதாக இந்த வாகனங்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. மற்ற இந்த இன்ஜின்கள் இந்த தொழிற்பாடுகள் எப்படி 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 தொழிற்பாடுகள் அதுகளை அப்படி விளக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் வேறு கம்பெனி. மற்ற இங்கால வாகனங்கள் அப்படி விற்பனைக்கு வந்திருக்கின்ற வாகனங்களை பார்க்குறீங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டர்கள் டிராக்டர் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. டிராக்டர்களை பார்க்குறீங்க, எப்படி எப்படி டிராக்டர் அந்த மண்ணுகளை குவிக்கின்ற டிராக்டர்களை பார்த்து வந்திருக்கிறேன். மற்றது நெல் வெட்டுற மிஷினுகளை நெல் வெட்டுற மிஷின் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அத்தோட பெரிய பஸ்ஸுகள் வேறு, ஏசி பஸ்ஸுகள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஏசி பஸ்ஸுகள் வேறுங்க விற்பனைக்கு வந்திருக்கின்ற ஏசி பஸ்ஸுகளை பார்க்குறீங்க. இன்றைய தினம் இந்த இடத்துக்கு இந்திய துணை தூதுவர் மற்றும் அரசாங்க அதிபர் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார், வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கின்றது. வேறுங்க இந்தியாவில் இது கார்கள், பிராண்ட் கார்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை அரசாங்க அதிபராக பார்த்து கொண்டிருக்கிறார். பஜாஜ் வடக்கு யாழ்ப்பாணம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏசி பஸ்ஸுகள் மற்றும் பெரிய லொரிகள் வாகனங்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதை முன்னே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரீச்சா ரீச்சா வேறில் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே ரீச்சாவில் நீங்கள் ஒவ்வொரு பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிற பாருங்க. ரீச்சா நிறுவனத்தினர் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். மாதுளைகள் மற்றும் அவருடைய ப்ராடக்ட்ஸ்கள் என்னென்ன தயாரிப்பு, அதில் ரீச்சா டிஷர்ட்டுகள், பேக்குகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரீச்சா கம்பெனியால் இந்த முட்டைகள் பாருங்க, காடை முட்டைகள், முட்டைகள் எல்லாம் முட்டைகள் ஒரு ப ஒரு பக்கெட்டு அப்படியே இருநூற்றி ஐம்பது ரூபாய் விற்பனை செய்யணும் பாருங்க. இது அந்த காடை முட்டைன்னு சொல்லினா இருநூற்றி ஐம்பது ரூபாயா. அப்புறம் அப்படி சில ஊர் முட்டைகள் அது ஒரு இந்த உலகம் அறுநூறு ஒரு செட்டு அறுநூறு. மற்ற இங்கே ரீச்சாவால் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த துடைக்கிற பொருட்கள், மற்ற இந்த ஆர்கானிக் முறையிலே தயாரிக்கப்பட்ட அந்த பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி பொருட்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
வேற சோப் போட போட்டுட்டு வந்து வெயிலுக்கு போகும்போது எங்களோட ஃபேஸ் வந்து கருப்படிக்கும். இது வந்து நாங்க போட்டுட்டு போனோமேன்னு சொன்னா ஒயில் தன்மையாவே இருக்கும் ஃபேஸ் வந்து. மற்றது வந்து நாவல் கோப்பி என்றது சுகர்காரர் கூடுதலாக வந்து யூஸ் பண்ற சோப் தான் நான் சாரி யூஸ் பண்றது நாவல் கோப்பி. மற்ற நாங்கள் இப்போ வழமையாகவே வந்து பிளேன் டீ அல்லது குடிக்க இதை வந்து பிளேன் டீக்கு பதிலாக இந்த கோப்பியை வந்து குடிக்கலாம். மற்றது காளான் காளான் கோப்பி வந்து இது நோயால் சின்ன பிள்ளைகளுக்கு இருந்தா அப்படி அது இதுக்கு அதுக்கும் கொடுக்கலாம். காளான் வழமையாவே சமைச்சு சாப்பிட தெரியும் தானே, அது மாதிரி. மற்றது ஓகே, வேற என்ன நீங்க எல்லாம் எடுக்கிறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ரீச்சா நிறுவனத்தினர்கள் அவர்களுடைய பொருட்கள் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஃபுல்லாக இருக்குது. உங்களோட வீட்டு தோட்டங்களோ இல்லை பெரிய அளவில் ஃபார்ம் செய்கிற எல்லா மருந்துகளும் இதில் இருக்குது. இந்த நீங்கள் ஒன்று ஒன்று தேவைன்னா பார்த்துக்கொள்ளலாம். இதில் வேப்பிலை கெமிக்கல் இருக்குது, தைல கெமிக்கல் இருக்குது, நீல மருந்து இருக்குது, ஜேடபிள்யூ இருக்குது. எல்லாம் இயற்கை செய்கிற இயற்கை மருந்து பசலை இது.
நீங்களா செய்தாதானே எல்லாமே?
நாங்கள் செய்கிற எல்லாமே எங்களோட உற்பத்திகள்.
ரீச்சா நிறுவனத்தினர்களால் மர மரக்கன்றுகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். மாதுளங்கன்றுகள் மற்றும் அன்னாசி கன்றுகள், அன்னாசி எல்லாம் இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். கன்றுகள் இருநூற்றி ஐம்பது ரூபா. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளைகள் மற்றும் மாமரங்கள் அப்படியெல்லாம் விற்பனை செய்யணும். ஒரு ஒரு வெரைட்டியில் எக்ஸோரா ஒரு ஒரு மரக்கன்றுகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
அண்ணா
இதில் பாருங்க அசோலா அசோலா விற்பனை செய்யணும். மற்ற டொமேசியா மாம்பழங்கள், மற்றது இது காளான் பாருங்க, காளான் செய்கை மேற்கொண்டிருக்கிறோம். காளான் பேக்கெட்டில் விற்பனை செய்யணும். இது தொம்மேசியா, தொம்மேசியா மாம்பழம், கருவாயிலைகள், கருவாய் பின்ன சந்தோஷம்.
பாருங்க மாம்பழம் கருவாயிலையும் விற்கணும். என்ன கருவாயில வருதுண்டக்க சந்தோஷமா இருக்கு பாக்க. என்ன சொல்றீங்க?
கருவாயில அசோலா
காளான் இருக்குது, கருவாயில கொய்யாப்பழம் எல்லாம் ட்ரெடிஷனல் எல்லாம் உங்களை முழு நாடு அந்த
அசோலா இருக்கு, அசோலா இருக்குது. மற்ற கொய்யா பழங்கள், கொய்யா பழங்களை பாருங்க எப்படி.
கொய்யாப்பழம் இருக்குது. அண்ணா அமோக விற்பனை ஆளை சந்திச்சு கதைக்கலாம் அவருக்கு அவ்வளோத்துக்கு விற்பனை பாருங்க.
ஓ கொய்யா பழங்கள் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான கொய்யா பழங்கள் விற்பனை செய்யணும்.
கச்சான் விற்கிறார், சகலம் விற்கிறார்.
கீழே அப்படி கொய்யா பழங்கள் பாருங்க, எப்படி கொய்யா பழங்கள் எல்லாம். மற்ற இங்கே காய்கறி விதைகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மற்ற இங்கே அன்னாசி, தென்னம்பிள்ளைகள், வல்லாரைகள், இப்படி ரீச்சாவில் இந்த பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தோம்னா இயற்கையான பொருட்கள், இயற்கையாக மரங்களில் செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இயற்கையான மரங்களில் செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யணும். மற்றொரு பாருங்க, இங்கே அகப்பைகள் அகப்பைகள் எல்லாம் விற்பனை செய்யணும். ஒரு அகப்பை நூற்றி எண்பது ரூபாய் பாருங்க, நூற்றி எண்பது ரூபா அகப்பை. இது இருநூற்றி இருபத்தஞ்சு. மற்றது அப்படி பல விலைகளில் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா சிற்பம் செதுக்கி செதுக்கி விற்பனையான பொருட்கள், சிற்பங்கள், மரத்தால் செய்யப்பட்ட சிற்பங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பிள்ளையார் சிலை, கீதைக்குகள் எல்லாம் விற்பனை. கணக்க அடைகள் எல்லாம் வந்து இருக்கின்றது. இந்தியாவில் இந்தியாவில் அந்த மாபிள்கள், மாபிள் டிசைனுகள், மாபிள்களை பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பாருங்க. ஒரு வயோதிபர் இந்த பழைய காலத்து லாம்பை வச்சு கொண்டிருக்கிறார். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே செட்டாக வருமா. ஒரு ஒரு விலைகளில போட்டிருக்கணும் பாருங்க. இந்த ஐயா லாம்பும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயாம். மற்ற இந்தியாவில் கொப்புகள் எல்லாம் இருக்குது. கொப்புகள் எல்லாம் ஒவ்வொரு விலை வேறு. முயல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூறுரூவாயம். அப்படி அந்த சீமெந்தால் செய்யப்பட்ட சிற்பத்தை பார்க்குறீங்க. எப்படி இங்கே மாபிள்கள், தராசுகளை பார்க்குறீங்க. இங்கால அப்படி மாபிள்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் எல்லாம் பதினாலாயிரத்தி ஐநூறு, தொள்ளாயிரம் ரூபா. இதில் அந்த மேலே இருந்தால் அப்படியே தண்ணி கீழே விழுகிற மாதிரி டிசைன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கு.
மற்ற இங்கால மிஷினரியை பாருங்கள், உழவுகளுக்கு பயன்படுத்துகின்ற பொருட்கள், மற்ற வீல்பர்கள், மற்ற அந்த ஒரு ஒரு சீமெந்துகள் குழைக்கிற மிஷினுகள் எல்லாமே விற்பனை, மிஷினரிகள், மோட்டர்கள் எல்லாம் விற்பனை ஆகி பார்த்தீங்கன்னா அந்த உழவுகளுக்கு பயன்படுத்துகின்ற மிஷினுகள் இந்த இடத்துல விற்பனை செய்யும். அன்னாசி ஜூஸுகள், அன்னாசி ஜூஸுகள், கரும்பு ஜூஸ் அடிக்க வேண்டிய பல ஜூஸுகள் அடிக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது. கரும்பு ஜூஸுகள், இங்கால டிவிஎல் டிவியில் எல்லாம் விற்பனை செய்யணும். இங்கால மரத்தள வாடகங்கள் எல்லாம் விற்பனை செய்யணும். இது பார்த்து சொன்னால் ஒரு கோலா கட்டி தயாரிப்புகள்னு சொல்லி. ஆனால் இது என்னத்தில் செய்தது? இது என்ன என்ன நெல்லிக்கிராசு என்ன? அஞ்சூற்றி எண்பது ரூபாய் நெல்லிக்கிராசு போத்தல். மற்ற இங்கே நானூற்றி ஐம்பது நெல்லி ஜூஸுகள், மற்ற மாதுளை ஜூஸுகள், கிரேப்ஸ் ஜூஸுகள், நன்னாரி ஜூஸ்ன்னு சொல்லி விற்பனை செய்யணும். இதில் பார்த்து சொன்னால் இல்லை நண்டுகள், நண்டு இஞ்சால சாப்பாடுகள் ஐட்டங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நண்டுகள், இறால்களை பாருங்க, எந்த பெருசாக இறால்கள், பெரிய பெரிய நண்டு, பெரிய பெரிய இறால்கள் விற்பனை செய்யணும். சாப்பாடுகள், இங்கே மீன்கள், பசுமை மா, வல்லாரைக்கீரை மா, வல்லாரைக்கீரை மா, குறிஞ்சாமா, இந்த டயபெட்டிஸ் செலவுக்காரர்களை நல்ல வல்லாரைக்கீரை மா அப்படி விற்பனை செய்யணும். இதில் இதில் டிசைன்கள் விற்பனை. இந்தியாவில் பார்த்து சொன்னால் மேக்கப் சாமான்கள், மேக்கப் பொருட்கள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்தியாவில் பார்த்து சொன்னால் ஒரு ஒரு உடுப்பு கடைகள், உடுப்புகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்.
உடுப்புகள் மற்றும் பல வகை பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆ இங்கே வாசி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பொருட்கள் போன்ஸுகள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ட்ஸுகள் மற்ற இந்தியாவில் தொதல்கள் தொதல் எல்லாம் விற்பனை செய்யணும் பாருங்க. சின்ன சின்ன துண்டுகளாக இந்த தொதலை கட் பண்ணி கட் பண்ணி வச்சு விற்பனை செய்யணும். பிறகு தொதலை பாருங்க, இப்படி பெரிய பெரிய துண்டுகள் இருந்தாங்க. இது சிங்கிள் ஆக்கள்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலான மக்களும் வந்து வா வாங்கி கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் கடைகள் பாருங்க. இந்தியாவில் ஒரு ஒரு பொருட்கள் விற்பனை செய்யணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக்குகள் விற்பனை செய்யணும் பாருங்க. எலக்ட்ரிக் பைக்கில் தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இப்படி இப்படி ரிவோல்ட் கம்பெனியால் இந்த மோட்டர் பைக்கான விற்பனை செய்யணும். ஒரு ஒரு கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட ரிவோல்ட் கம்பெனியால் அறிமுகப்படுத்த மோட்டர் சைக்கிள்களை பார்க்குறீங்க. எல்லாம் இந்த பைக்குகள் எல்லாம் கூடுதலாக எலக்ட்ரிக் சார்ஜர் எல்லாம் இருக்கிறது. சார்ஜர் ரிவோல்ட் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட பைக்குகள் பார்க்குறீங்க. இந்த எலக்ட்ரிக் பைக்கில் பாருங்க, ஆதர் நிறுவனத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட எலக்ட்ரிக் பைக்கில் பார்க்குறீங்க. எலக்ட்ரிக் பைக்கில் இப்படி இப்படி நீங்கள் வந்தால் இங்கே வாங்கலாம். மற்றது இங்கே எலக்ட்ரிக் ஆட்டோக்களும் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் அதோட இங்கே எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து வராங்க. எலக்ட்ரிக் ஆட்டோகள் மற்ற இங்கால எலக்ட்ரிக் ஆட்டோ ஆட்டோ பின்ன அந்த வட்டா வாகனம் மாதிரி பாருங்க. எலக்ட்ரிக் ஆட்டோவெல்லாம் நிற்கின்ற மற்ற சாப்பாடுகள் எல்லாம் விற்பனை செய்து இங்கால எலக்ட்ரிக் மிஷினரிகள் மற்றும் குரோடுகள் மிஷினரிகள்லாம் கூட விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரிம்முகள் வீல்ஸ் இந்தியன் லிமிடெட் அந்த ரிம்முகளை பார்க்குறீங்க.
இன்றைய நாளில் நேச்சர் சிகரெட் மற்றும் கங்கா தேவியோடு இணைந்து இன்றைய நாளை கொண்டாடி மகிழ உங்கள் அனைவரையும் அன்போடு நாங்கள் சர்வதேச வர்த்தக சந்தையினுடைய பதினாறாவது சர்வதேச எங்களுடைய பொருட்களுக்கு நாங்கள் உங்களுக்காக விசேட விலைக்கழிவு, அது மட்டுமல்லாமல் உங்களுக்கான பரிசுகளை வழங்குவதற்காக.
இதில் எலக்ட்ரிக் இந்த மிஷினரிகளை பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவில் கம்பெனிகள் அதில் பார்த்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். இந்தியாவில் ஜேசிபியில் எல்லாம் நிற்கின்றது. ஜேசிபியில் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வாகனங்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது.
ஒவ்வொரு சேவைகளையும் வருவது அதாவது வாக்குகளுக்காக உங்களுடைய சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
இது ஆட்டோகள், கார் கார்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுகள் அமர்த்துற மிஷின் இதில் பார்க்குறீங்க. எப்படி மிஷினோட வரும், வெட்டிய ஒரு மிஷின் ஒன்று வந்துருக்கு. இந்தியாவில் கூடுதலாக எல்லாம் அந்த மிஷின் நிறைய சார்ந்த பொருட்கள், ஜேசிபி வாகனங்கள், அந்த பெரிய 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 வாகனங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கின்றது. கார்கள் கார்கள் எல்லாம் இங்கே கொண்டாந்து விற்பனைக்கு கொண்டாந்து இதில் மோட்டர் சைக்கிள் எல்லாம் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள் எல்லாம் விற்பனை கொண்டாந்துருக்கேன். மற்றோடு இந்தியாவில் ஓயில்கள், காஷ்மீர் ஓயில், அந்த ஓயில்கள், பிராண்ட் ஓயில்கள் விற்பனை செய்யணும். இதில் பார்த்தீங்கன்னா மாவுகள், கப்புகள் எல்லாம் விற்பனை செய்யணும். ஒரு கப்பு இருநூறுவா, இந்த இதில் நூறுரூவா விற்பனை செய்யணும் கப்புகள். இதில் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்யணுங்க.
எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் பெட்ரோல் வாகனங்களை அறிமுகப்படுத்தியிருந்தோம்.
பிளாஸ்டிக் பொருட்கள், நெல்லிக்கரசுகள்,
இப்பொழுது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.
உணவுப்
இதனை நாங்கள் எவ்வாறு அறிமுகப்படுத்தணும் என்ற ஒரு கேள்வி உருவாக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து
இந்தியாவில் சீமெண்டுகள் எல்லாம் விற்பனை செய்யணும்.
மேலாக இருக்கின்ற தன்னுடைய நெட்வொர்க்கை உருவாக்கியிருக்கிறோம்.
டயர்கள்
எங்களுடைய சேவிங் ஸ்டார்ட் நெட்வொர்க் வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
டயர்கள்
அந்த நெட்வொர்க்கில் இந்த வாகனங்கள் வந்து இந்த வாகனங்கள் வாகனத்திற்கு இருபத்தி நாலு செவன், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சேவிங், ஏழு நாளும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சேவிங் வந்து இருக்குது.
விற்பனை கொண்டிருக்கின்றது. எலக்ட்ரிக் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பல விலையில இந்த பைக்குகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாகனங்களுடைய எலக்ட்ரிக் முப்பத்தி ஒன்று எலக்ட்ரிக் வாகனம் அறிமுகப்படுத்திருக்கிறது. இது வந்து லித்தியம் அயன் பேட்டரி, லித்தியம் அயன் பேட்டரி என்று சொல்வது
இது ஐஎம்ஆ நிறுவனத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்.
இப்படி மோட்டர் சைக்கிள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மற்றது ஜேசிபி வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் பாருங்க.
சொல்ல போனா இந்த எலக்ட்ரிக் சிலிண்டர் வந்து ஸ்டோன் பொடியில எல்இடி லைட்டோட இந்த டிஜிட்டல் மீட்டரோட டிஜிட்டல் கன்சோலோட இது வந்திருக்கின்றது.
மோட்டர் சைக்கிள் வித்தியாசமான மோட்டர் சைக்கிள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க, எப்படி இப்படி வித்தியாசமான மோட்டர் சைக்கிள்.
என்னுடைய சகல சிறப்பம்சங்களை பார்க்கலாம்.
இது பெரிய
இந்த வாகனத்தை வந்து நீங்க பார்க்கலாம். நாளைக்கு நாளன்னைக்கும் எங்களுடைய யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சியில இது வந்து நாங்கள் காட்சிப்படுத்திருக்கிறோம்.
பெரிய ஒரு மோட்டர் சைக்கிள் பாருங்க, எப்படி எப்படி இருக்காண்டு. இது அந்த தூர இடங்கள் போகிறதுக்கு நல்ல பெரிய பெரிய சைக்கிள்.
மற்றும் எங்களுடைய காரியாலயம் வந்து தேவ பீரிஸ் நிறுவனுடைய காரியாலயம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது.
இந்த பைக்கில் பாருங்க, எப்படி எப்படி இருக்கு,
இலக்கம் அறுபத்தொன்று பலாலி வீதி யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது.
பெரிய பெரிய பைக்குகள்.
அந்த இடத்துல எங்களுடைய எலக்ட்ரிக் பிரிவுகளையும் எங்களுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரையும் நாங்கள் காட்சிப்படுத்திருக்கிறோம்.
எப்படி இருக்கு.
அவங்களுக்கு தேவையான சகல என்னுடைய வில்லேஜ் சம்பந்தமாக உங்களுடைய எல்லா உதிரி பாகங்களையும் இங்கு நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கின்றது.
இதில் பார்த்தீங்கன்னா கார்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. மற்ற மோட்டர்
அதற்குரிய எல்லா சகல உதிரி பாகங்களும் இருக்குது.
மோட்டர்
மற்றும் உங்களுக்கு பாருங்க, எங்களுக்கு லீசிங் என்ற ஒரு நிறுவனம் டேவிட் பீரிஸ் ஆட்டோமொபைலால நாங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற பிரேக் மற்றும் அதனுடைய ஜிடபிள்யூஎம் என்று சொல்வது நாங்கள் இறக்குமதி செய்து நேரடியாக இறக்குமதி செய்து இப்போ சந்தைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற கோவில வாகனங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய டேவிட் பீரிஸ் லாஜிஸ்டிக் நிறுவனமும் இங்கே வந்திருக்கின்றாங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்கள், பெரிய பெரிய பிக்கப்புகளில் ஓட்டோவில் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும், விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று நிற்கிது. ஒரு லட்சத்தி பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய். அப்படி இஞ்சால எல்லாம் ஐஸ்கிரீம் கடைகள் மற்றும் மாம்பழங்கள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இஞ்சால ஆட்டோவில் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால மாங்காய்கள். அப்படியே இந்த இது வெளியேறுகின்ற பகுதியை பார்க்குறீங்க. இஞ்சால உடுப்பு கடைகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது.